தமிழகத்திற்கு இதுவரை எந்த மத்திய அரசும் வழங்காத நிதியை இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் மத்திய பாஜக அரசு வாரி வழங்கி வருகிறது. இருந்தபோதிலும் இங்குள்ள திமுக தனது அரசியல் லாபத்திற்காக மத்திய அரசு நிதியே தருவது இல்லை, மத்திய பட்ஜெட்டில் tamilnadu என்கின்ற பெயர் இல்லை, தமிழகத்தை மத்திய அரசு வஞ்சிக்கிறது, கல்வி, மெட்ரோ உள்ளிட்ட தேவைகளுக்கு நிதி வழங்கப்படுவது இல்லை என்ற ஒப்பாரியை அருந்த டேப் ரெக்கார்ட் போல பாடிக்கொண்டிருக்கின்றனர். இவற்றையெல்லாம் முறியடித்து தமிழக பாஜக மக்கள் மத்தியில் உண்மையை நிலைநாட்டி வருகிறது. மத்திய அரசு தனது பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு நிதி ஒதுக்கவே இல்லை என்று எப்படி சொல்ல முடியும்? தமிழகம் இந்தியாவிற்குள் தான் இருக்கிறது. இந்தியாவிற்கான பட்ஜெட்டில் திட்டங்களுக்காக ஒதுக்கப்படும் நிதிகளில் தமிழகமும் பயனாளிதான். உதாரணத்திற்கு தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் முப்பத்தி மூன்றாயிரத்து நானூற்று அறுபத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு இருபத்தி இரண்டு ரயில்வே திட்டப்பணிகள் நடைபெற்று வருகிறது. இப்படி உதாரணத்திற்கு பல துறைகள் மூலமும் திட்டங்கள் மூலமும் மத்திய அரசின் நிதி தமிழகத்தை வலுப்படுத்தி வருகிறது என்று சாமானியர்களுக்கு கருத்து கூறி வருகின்றனர். இப்படி இருக்க மத்திய கப்பல் போக்குவரத்து துறை தமிழகத்தில் செயல்படுத்தி வரும் திட்டங்கள் குறித்தான தகவல் வெளிவந்துள்ளது. மக்களவையில் உறுப்பினர் தரணிவேந்தன் எழுப்பிய கேள்விக்கு மத்திய கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் சர்பானந்த சோனாவால் பதிலளித்திருக்கிறார். அவர் கூறியிருப்பதாவது: புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திற்கு ஐந்தாயிரத்து இருநூற்று தொன்னூற்று நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான எட்டு திட்டங்கள் அடையாளம் காணப்பட்டு இரண்டு திட்டங்கள் நிறைவடைந்துள்ளன. மூன்று திட்டங்கள் அமலாவதற்கு தயார் நிலையில் இருக்கிறது. மூன்று திட்டங்களின் பணிகள் நடைபெற்று வருகிறது. தமிழ்நாட்டில் உள்ள பெரிய துறைமுகங்களின் உள்கட்டமைப்பை நவீனமாக்குவதில் அரசு கவனம் செலுத்துகிறது. சாகர்மாலா திட்டம் திறன் மேம்பாட்டிற்கு உதவி செய்வதோடு மீன்பிடித்தல், சுற்றுலா போன்ற கடலோர தொழில்களையும் ஊக்கப்படுத்தும். பெரிய கப்பல்களை நிறுத்துவதற்கும் சரக்குகளை கையாளுதலை முறைப்படுத்தவும் செலவீனங்களை குறைத்து துறைமுகத்திறனை அதிகரிப்பதற்கும் ஏற்றுமதியாளர்களின் சரக்கு போக்குவரத்தை மேம்படுத்தும். தமிழ்நாட்டில் தொன்னூற்று மூன்றாயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பிலான தொன்னூற்றி எட்டு சாகர்மாலா திட்டங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதன் மூலம் துறைமுக நவீனமயம், துறைமுகத்துடன் போக்குவரத்து இணைப்பு, துறைமுகம் தொடர்புடைய தொழில்கள், கடலோர சமூகத்தினர் மேம்பாடு, கடலோர கப்பல் போக்குவரத்து மற்றும் உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து போன்றவை விரிவாக்கம் செய்யப்படும். இந்த திட்டங்களில் முப்பத்தி ஏழாயிரத்து அறுநூற்று பதினேழு கோடி ரூபாய் மதிப்பிலான ஐம்பத்தி நான்கு திட்டங்கள் நிறைவடைந்துள்ளன. பதிமூன்றாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான பதினேழு திட்டங்கள் செயல்படுத்த தயார் நிலையில் இருக்கிறது. நாற்பத்தி இரண்டாயிரத்து நூற்று முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான இருபத்தி ஏழு திட்டங்களில் பணிகள் நடைபெற்று வருகின்றன. தமிழ்நாட்டிற்கு பகுதியளவு நிதியுதவி அளிக்கப்படும் இருபத்தி இரண்டு திட்டங்கள் அடையாளம் காணப்பட்டன. ஆயிரத்தி இருநூற்று நாற்பது கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த திட்டங்களில் பதினைந்து திட்டங்கள் நிறைவடைந்துள்ளன.
ஆறு திட்டங்கள் அமல்படுத்த தயார் நிலையில் இருக்கிறது. ஒரு திட்டத்தின் பணிகள் நடைபெற்று வருகிறது. இவ்வாறாக சர்பானந்த சோனோவால் தெரிவித்திருக்கிறார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.